ஆமாம் ஆமாம் ரவீனா பாரு ஐடி வேற ஐடியில் வந்திருக்குது பிரவீணம்மா உன்னோட ஐடியில் வாடா பாப்பா இது எனக்கு எந்த ஐடின்னே தெரிய மாட்டேங்குது இல்லையா லைக் வேணா இதில் போட்டுருங்க ஆனால் ஒரே ஐடியில் பேசுங்கம்மா லேடிஸ்க்கு தான் லவ்யூ சொல்லக்கூடாது அது தப்பு எனக்கு தெரியும் ஆனால் ஜென்ஸ் லவ்யூ சொல்லலாம் ஒரு அண்ணனா ஒரு தம்பியாக சொல்லலாம் தப்பு இல்ல இல்லையே நான் தப்புன்னலாம் சொல்லவே இல்லை நான் சும்மா ஜாலியாக தான் சொன்னேன் பிரவீன்மா ஜாலியாக தான் சொன்னேன் அவர் வந்து சிலுக்கோட விளாண்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு இதில் நீங்களும் ஐ லவ் யூ சொல்றீங்கன்னு சொல்லி விளையாட்டுக்கு தான் சொன்னேன் தங்கச்சி அப்படி சொல்லி சிரிக்கிறாரு ஓகே அண்ணி அப்படி சொல்லியிருக்காங்க என்னன்னா இதே மாதிரி ஸ்டில் வச்சு வேற யாராவது வந்து பேசும்போது நீ தான் நினச்சி நான் பேசுவேன் ஏன்னா உன்னோட ஃபோட்டோவை இருக்கும்போது எனக்கு தெரியும் பிரவீணா அந்த பேர் வச்சு ஐடி வரும்போது நீ தான் பேசுகிறேன்னு தெரிய வரும் கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும் இது ஓகேவா அதனால் சொல்கிறேன் நீ ரெண்டு ஐடியில் லைக் பண்ணிவிடு ஆ ஓகே இப்போ பிரவீணான்னு சொல்லி வர்றதில்ல அது ஓகே அக்கா இன்றைக்கி ரீல்ஸ் பார்த்தேன் ஐ லவ் யூ சொல்லுச்சா இன்னைக்கு சிலுக்கு கேள்விப்பட்டேன் ஆமாம் ஆமாம் சிலுக்கு லவ் சிலுக்கும் லவ்ய சொல்லுச்சு இங்க பாரு பிரவீனா பிரவீன் பிரவீனும் வந்து நவீன் சாரி நவீனும் வந்து லவ்ய சொல்லியிருக்காங்க மாமாக்கு நீ சொல்லலையா நைனா பாய் நீங்க சொல்லலையா என்னன்னு கேன்னா அச்சோ பாச மலை பாச மலைகளை கொட்டிருந்தே நீ அடி வாங்க போறமா தேவையில்லாம போய் வெள்ளச்சி சீண்டிட்டு இருக்க அட்டிக்க உனக்கு தனியா அவளுக்கு தனியா இருந்தானே சாப்பாடு வைக்கிறேன் ஏன் போய் போய் அவள்கிட்ட வம்புழுக்கிற நீங்க சிலுக்கா ஆமா நவீன் நம்ம லைவ்ல சிலுக்கு வருவான் பார்த்தது இல்லையா நீங்க நம்ம நைனா பாய் அப்புறம் பிரவீன் சொல்லி ஒரு தம்பி வரும் பிரவீன் என் வீட்டுக்காரு அப்புறம் இன்னும் யார சொல்ல இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க அவங்க எல்லாத்து கூட சுத்திகிட்டு இருக்கோம் அந்த சிலுக்கு பிரவீனா அன்னி சொல்ற பாப்பா சொல்லு சொல்லு அண்ணா வாங்க வணக்கம் லைக் போடுங்க அண்ணா அங்க சண்டை ரொம்ப நல்லா போகுது போல் மேலே இருந்து சாமான் விழுவுது இங்கே வரைக்கும் காது கிழிது ரெண்டு பூனைக்க சண்டை போட்டுக்குது இந்த பெரிய பூனை இருக்குல்ல அது போய் போய் அந்த நம்ம வெள்ளையம்மா பூனை இருக்குல்ல அதுக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது அதை கண்டாலே வெளியே ஓடிடுது சாப்பிட்றதுக்கோசரம் கொஞ்சம் வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா வரவே விட மாட்டேங்குது இந்த மின்னுமா பாப்பா என்ன செய்கிற சத்யா அண்ணன் மறந்துட்டியா சத்யா அண்ணனா அண்ணனை மறந்துட்டியா இல்ல எத்தனை வாட்டி வந்ததுலேருந்து உன்னை கேட்டேன் தெரியுமா அண்ணன் கிட்ட பேசவே இல்லை யார்கிட்ட சொல்றீங்கனை பாய் யார் இந்த எவ்வளோ சத்யா யார் இருக்கீங்க நவீன் சைடாயி சொல்லிருக்காங்க அஸ்லாமலை சலாம் பானுமா வாங்க ஹார்ட் அள்ளி கொடுத்துருக்கீங்க தேங்க்யூ தேங்க்யூ பானுமா ஏன் இன்னைக்கு ஓவர்லோட் ஆகுது வாயில இருக்கு என்னவோ தெரியல தம்பி எனக்கும் சாப்பிட்ட மயக்கம் போல இருக்குது அஸ்ஸலாமு அலைக்கும் மான் சென்டர் எப்படி இருக்கிறீங்க வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க மான் சென்டரா இவியாரு இது மான் மான்சன்ட்ரு தம்பி என்ன ஆச்சு ஞாயிற்றுக்கிழமை வேறு இன்னைக்கு ஸ்பெஷலாக ஏதாவது சாப்பிட்ருக்கீங்களா லைக் டன் தேங்க்யூ தேங்க் யூ பானுமா தேங்க்யூ சாப்பிட்டாச்சா பானு சிஸ்டர் பானுமா அவங்கள தான் கேட்குறாங்க அஸ்லாம் வலைக்கம் நைனா எனக்கு மாம்பழம் வேணும் எனக்கு என் தங்கச்சி குற்றக்குரங்கு வாழுக்கும் அனுப்பி விடுங்க ப்ளீஸ் மாம்பழம் வேணுமா பாய் என்ன